உங்களுடைய வாக்குகள் தமிழகத்தின் எதிர்காலத்தையும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கும். திமுகவை நம்பி ஏமாறாதீர்கள். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். ஐயூர் அகரம், தென்மாதேவி, சோழங்கனூர், ஆசாரகுப்பம், விராட்டிக்குப்பம் உள்ளிட்ட பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் செய்து அவர் பேசியது: உங்களுடைய வாக்குகள் தமிழகத்தின் எதிர்காலத்தையும் உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கின்ற வாக்குகள். ஆகவே ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகக்கூடாது. கட்சி, ஜாதி, மதம் எதுவும் பார்க்காதீர்கள். இது நம்முடையமான மரியாதைக்கான தேர்தல். நாம் கௌரவமாக இருக்க வேண்டும். சுய மரியாதையாக வாழ வேண்டும். எவ்வளவு காலம்தான் கூலி வேலைக்கு செல்வது? படித்து அரசு வேலைக்கு செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய லட்சியம். ஆகவே நீங்கள் அனைவரும் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று பேசினார்.
உண்மையா பார்த்துட்டாங்க. அவ படிக்க வேண்டாம், படிச்சா ஓட்டு போட மாட்டோமா அவங்க பேசுறாங்க. திமுக கூலி வேலை செஞ்சாதான் ஓட்டு போடுவோம். புள்ள படிச்சிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களாம் நம்ம கூட்டிட்டு போய் குவார்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்து, அதுவும் நான் கூட்டம் நடத்துறேன்னா அங்க எதுவும் டோக்கன் கொடுக்குறான். 500 ரூபா 1000 ரூபாய் டோக்கன் கொடுத்து அந்த கூட்டத்துக்கு யார் யாரு போலையோ அவனுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய். என்ன திமிர்ல இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கத்து கொடுத்துடலாம். ஏன்னா இது சாதாரண தொகுதி கிடையாது, விக்கிரவாண்டி தொகுதி. நம்ம யாருன்னு காமிக்கணும், நம்மளுடைய பலத்தை காமிக்கணும், நம்ம ஒற்றுமையை காமிக்கணும், நம்முடைய உணர்வை காமிக்கணும், நம்ம உணர்வை காமிக்கணும். நம்ம மான மரியாதை தேர்தல், தேர்தல் மான மரியாதை காப்பாற்றுற தேர்தல் உங்க கையில தான் இருக்கு. நம்ம சமுதாயத்துடைய மானம் யார் கையில இருக்கு? உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு. நம்ம யாருன்னு காமிக்கணும்.